அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்ததும் பள்ளிவாசல் காணிக்கையாக 2 ரக்அத்துகள் தொழாமல் உட்கார வேண்டாம். இதை அபூ கத்தாதா பின் ரிஃபியி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஸஹீஹ் புகாரி 1163, அத்தியாயம் 19, தஹஜுத். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வீட்டில் எங்களுக்கு 2 ரக்அத்துகள் தொழுவித்துவிட்டு திரும்பிச் சென்றார்கள். ஸஹீஹ் புகாரி 1164, அத்தியாயம் 19, தஹஜுத்.